ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேரட் ஜூஸ் தாங்க நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி சன்டே இல்லைங்களா, வீட்டில் நான்வெஜ் தான் செய்வோம். கேரட் பொரியல்லாம் இன்றைக்கி செஞ்சால் சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க ரெண்டு பேருமே. அதனால் பார்த்தேன் கொஞ்சம் வாடினா மாதிரி இருந்தது கேரட்டு, அதை எடுத்து ஜூஸ் போட்டுடலான்னு சொல்லிட்டு அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சேர்த்துருந்தாங்க. நம்ம வந்து பசும்பால் அந்த மாதிரி சேர்க்குறத விட தேங்காய் சேர்க்குறது ரொம்ப நல்லது ஜூஸ்க்கு. ஏன்னா அது வயிற்றுக்குமே நமக்கு ரொம்ப நல்லது இந்த வெயில் காலத்துக்கு. அது கொஞ்சம் பச்சை வாசனை வருன்றதுக்காக நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். வெள்ளிக்கிழமை நம்ம படைச்சோலே சாமிக்கு மகாலட்சுமி அம்மா கிட்ட வச்ச கற்கண்டு, பேரிச்சம்பழம் இது எதுவுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு வீட்டில் எந்த பொருள் செஞ்சாலும் இனிப்பு வகை அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு கேரட் ஜூஸ் இப்படி தாங்க நான் ரெடி பண்ணேன். நீங்கள்லாம் எப்படி இதை வந்து ரெடி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். தேங்காய் பால் சேர்த்து தாங்க இதில் ரொம்ப ஹைலைட்டு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு இந்த ட்ரிங்க்கு.
ஜூஸ் எல்லாம் குடித்து முடிச்சுட்டு நான் வந்து சன்டே இல்லைங்களா சமைக்கிறதுக்காக கிச்சனுக்கு வந்துட்டேன். ரொம்ப ஸ்பெஷலாலாம் ஒன்றும் செய்யலைங்க. எப்பவும் போல் ஒயிட் ரைஸ் செஞ்சுருந்தேன், கொஞ்சமாக சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன், முட்டை வந்து வேக வச்சு வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறமா லெஃப்ட் ஓவர் காரக்குழம்பு தான் இருந்துச்சு. சேப்பங்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வச்சுருந்தேன், அது இருந்துச்சு. அதையுமே மூணுத்தையும் வச்சுக்கிட்டு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சதும் சரி ஈவினிங் போல் எப்போவுமே சண்டேஸில் வந்து தான் எனக்கு வந்து காய்கறிகள்லாம் வாங்குறதுக்கு நேரம் இருக்கும். ஏன்னா அவங்க அப்போ தான் வீட்டில் இருப்பாங்க. அதனால சரி உடனே கிளம்புறதுக்காக கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3:30 போல் காஃபி குடிச்சிட்டு மூணு பேரும், அவங்களுக்கு வந்து காஃபி, எனக்கு டீ குடிப்பேன். தம்பி வந்து எதுவுமே காஃபி டீலாம் குடிக்கிற ஹேபிட் வந்து தம்பிக்கு கிடையாது. ஸோ எல்லாமே குடிச்சு முடிச்சதும் நான் மறுபடியும் கிச்சனுக்கு வந்தேன். எதுக்குன்னா க்ளீனிங்க்கு தாங்க. அந்த சிக்கன் குழம்பு வேறு இருந்துச்சு கிரேவி, அதுக்கு நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான்வெஜ்லாம் செஞ்சாலே வந்து அடுப்பை வந்து சுத்தமாக க்ளீனாக பண்ணிடுறோம் கிச்சனே. இல்லைன்னா எனக்கே வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. சரி நைட்டு வரைக்கும் நமக்கு கிரேவி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அடுப்பு மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் இருக்குது, அதெல்லாம் துடைக்காமல் சும்மா ஷாம்பு தாங்க அது நான் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த லிக்யூடு வந்து நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஷாம்புவாக இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணியில் விட்டு கரைச்சி நீங்கள் இந்த மாதிரி தெளிச்சிட்டு தொடச்சிங்கன்னா நல்லா நீட்டாகவும் தெரியும், க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சரி அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கவுண்டர் டாப்பும் கூட நான் இந்த மாதிரி தாங்க வந்து தெளிச்சுட்டு துடைப்பேன். இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து நான் விம் லிக்யூடே கூட யூஸ் பண்ணி தொடச்சிக்குவேன். நான்வெஜ்ன்றதால மறுபடியும் வந்து நம்ம வீட்டில் நைட்டுக்கும் நான்வெஜ் இருக்கிறதுனால இந்த மாதிரி, இல்லைன்னா நான் சுத்தமாக கம்பி நார் வச்சு எல்லாமே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் துடைப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோலலாம். இந்த குட்டி குட்டி பானை வந்து நான் அன்னபூரணி அம்மாவுக்கு வந்து பெயிண்ட் அடித்து ஒரு பக்கம் கல் உப்புக்கும் பச்சரிசியும் கொட்டி வைக்கலான்னு வச்சுருக்கேங்க.
அது இன்னும் பெயிண்ட் அடிக்கலை. சரி, இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நான்வெஜ் இருக்கும்போது நம்ம சாமி வேலையெல்லாம் செய்யக்கூடாது இல்லைங்களா. அதனால் துடைக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் கையோட மிக்சி ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நான் தொடச்சிக்குவேன். எப்போவுமே டெய்லி ரெகுலராகவே நான் வந்து இந்த வேலையை செய்வேங்க. அப்போ வந்து நம்ம கிச்சனில் நுழையும் போதே பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்குன்னு மெனக்கெட்டு நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கே அந்த மாதிரி நான் செய்ய மாட்டேன். ஒரு நாளைக்கு ஃப்ரிட்ஜு துடைக்கிறது அதை செய்வாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நான் செய்ய மாட்டேன். கையோடு முடிச்சுக்குவேன். தக்காளி வெங்காயம்லாம் வாங்கும்போதே அந்த பேஸ்கெட்லாம் கழுவிட்டு அதுவுமே நீட்டாக நான் வந்து பண்ணிக்குவேங்க. எப்போவுமே அப்படி தான். ஒரு நாள் மொத்தமாக எடுத்து வச்சு செய்யணுன்னா எனக்கு செய்யவும் முடியாது, எனக்கு சுத்தமாக அது பிடிக்கவும் பிடிக்காது. நாளைக்கு செய்யலாம் அப்படின்றதெல்லாம். பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். அந்த கோலம்லாம் கலையவே இல்லை, அந்த அளவுக்கு நீட்டாக தொடச்சிட்டேன் நான். ஏன்னா கோலம்லாம் வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம், மண்டே வந்து இந்த நான்வெஜ்லாம் காலியானதுக்கப்புறமா நல்லா நீட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக ஷிங்க்கு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஷிங்க்கு இப்படி தான் இருக்குது. உப்பு கரை வந்து நான் என்ன தான் வந்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் சுத்தமாக போக மாட்டேனுதுங்க. அதனால் அந்த இடம் மட்டும் எனக்கு கொஞ்சம் எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணால் நீட்டாகவே இல்லாத மாதிரியே இருக்கும் ஷிங்க்கு கிட்ட. அந்த உப்பு கரை மட்டும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்ம வந்து 7 இயர்ஸ் ஆகிடுச்சு இந்த வீட்டுக்கு. எப்போவுமே வந்து நான் வந்து இது வரைக்கும் ஒரு 2-3 வீட்டில் வந்து ரெண்ட்டுக்கு இருந்திருக்கேன். எப்போவுமே வந்து நான் இருக்கிற வீட்டை வந்து என்னுடைய சொந்த வீடு மாதிரி தான் நான் வச்சுக்குவேன். நான் வந்து காலி பண்ணும்போது எங்கள் ஹவுஸ் ஓனருங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இவ்வளோ நீட்டாக இனிமேல் யார் வச்சுக்குவாங்க எங்கள் வீட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக தான் நான் போடுவேன் கோலம். ஆனால் அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் வந்து எங்கள் அம்மா கிட்ட கூட சொல்லுவாங்க, உங்கள் பொண்ணு ரொம்ப அழகாக எப்போவுமே காலையில் ஈவினிங்கில் கோலம்லாம் போட்டு எங்கள் வீட்டையே நீட்டாக வச்சுருந்தாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த உப்புக்கரை இங்கே இருக்கிறது மட்டும் எப்போவுமேங்க பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், இது மட்டும் எப்படி சரி பண்ணுறதுன்னு. உங்களுக்கு யாராவது ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள் எனக்கு. அதே தாங்க விம் லிக்விட் போட்டு ஃபுல்லாக கம்பி நார் போட்டு தேய்ச்சி கழுவிட்டேன். என்னதான் தேய்ச்சி கழுவுனாலும் மறுபடியும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு பாத்திரம்லாம் விழும் இல்லைங்களா. ஸோ இருந்தாலும் தேய்ச்சி கழுவி இருக்கேன், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். நாளைக்கு தான் வந்து நல்லா வந்து கம்ஃபர்ட்லாம் போட்டு தெளித்து தேய்ச்சி கழுவுவேன் நான். இதோடெல்லாம் நான் விட மாட்டேன் எப்போவுமே. வீடு வந்து பெருக்கிட்டோம்னா நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்ப வேண்டியதுதாங்க கடைக்கு.
எல்லா வேலைகளும் வந்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வந்து இப்படி தாங்க இருக்குது. பாத்திரம்லாம் கழுவி அடுக்கி, குழம்பு மட்டும் நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றலை, ஏன்னா அதை நைட்டுக்கு சூடு பண்ணிக்கலாம் சப்பாத்திக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு எல்லாமே நீட்டாக அடுப்பெல்லாம் தொடச்சி முடித்து கவுண்டர் டாப்லாம் நீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஓவரால் கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் எங்கன்னா வெளியில் கிளம்புறது இருந்தால் நம்ம வீடு நம்ம கிச்சன் மெயினாக எனக்கு இந்த மாதிரி வச்சுட்டு போனால் தான் எனக்கு பிடிக்கும். வந்து செஞ்சுக்கலான்னா எனக்கு போகிற வேலையே கெட்டு போன மாதிரி ஆகிடுங்க. அதுக்காக எப்போவுமே இந்த மாதிரி வச்சுட்டு தான் நான் கிளம்புவேன். உங்களுக்கு வந்து என்னுடைய கிச்சன் க்ளீனிங் ஒர்க் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.